ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு date twenty five October two thousand twenty five. இன்னைக்கான முக்கியமான பத்து current affairs பார்ப்போம். ரெடியா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எஃப்ஐடிஇ உலகக்கோப்பை எந்த மாநிலத்தில் நடைபெறும்? கோவா. எஃப்ஐடிங்கிறது ஃபெடரேஷன் இன்டர்நேஷனல் டெஸ் எச்சஸ், அதாவது பன்னாட்டு சதுரங்க கூட்டமைப்பு. இதற்கான உலகக்கோப்பை வந்து கோவாக நடைபெறுவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. Then second question, உலகின் சிறந்த நுகர்வோர் வங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருதை இந்தியாவின் எந்த வங்கி பெற்றுள்ளது? S B I, State Bank of India. நீங்கள் எஸ்பிஐயோடைய கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த World's Best Consumer Bank two thousand twenty five அவார்டுங்கிறது பொருத்தமானதான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. தேர்ட் கொஸ்டின், நிலையான எரிசக்தி மையத்தை நிறுவுவதற்கான நடவடிக்கையில் கோல் இந்தியா லிமிடெட் எந்த ஐஐடியுடன் கையெழுத்திட்டுள்ளது? ஐஐடி மெட்ராஸ். ஐஐடிகள் நிறையா இருக்குது. ஐஐடி மும்பை இருக்குது, ஐஐடி கொராக்பூர் இருக்குது. இதுக்கு ரேங்கிங்கில் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது நம்ம ஐஐடி சென்னை தான். இது வந்து நமக்கான பெருமை தான். ஃபோர்த் கொஸ்டின், இந்திய கிரிக்கெட் வீரர்கள் சங்கத்தின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? சாந்தா ரங்கசாமி. இது வந்து மேபி முக்கியமான கொஸ்டினாக இருக்கலாம். ஏன்னா ஐசிசி உமன்ஸ் வேர்ல்டு கப் இந்தியாவில் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ இருக்கிற நிலவரப்படி இந்தியா வந்து குவார்டர் ஃபைனல் வரைக்கும் போயிருக்கு. ஃபிஃப்த் கொஸ்டின், கஃபாலா முறையை ஒழித்த நாடு எது? Saudi Arabia. கஃபாலா முறைங்கிறது என்னன்னா, இப்போ இந்தியாவிலிருந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து ஜாப்புக்காக போயிருந்தாங்கன்னா அவங்க அந்த கம்பெனியோட பெர்மிஷன் இருந்தால் மட்டும்தான் இன்னொரு கம்பெனிக்கு சவுதி அரேபியாவுக்கு எக்ஸிட் ஆக முடியும். இனிமேல் இது மாதிரி கிடையாது. ஸோ யாரையுமே அடிமையாக பயன்படுத்த முடியாது. ஆறாவது கொஸ்டின், தொல்காப்பிய பூங்கா திறக்கப்பட்ட இடம் எது? சென்னை. இந்த தொல்காப்பிய பூங்காங்கிறது வந்து புதுசாக கட்டப்பட்ட பூங்கா கிடையாது. இது வந்து ஆல்ரெடி இருந்ததை மறுபடியும் ரினோவேட் பண்ணி வச்சிருக்காங்க. இதை வந்து நம்மளுடைய சிஎம் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, சென்னை. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை எங்கு நடைபெற உள்ளது? India. Junior Hockey World Cup two thousand twenty five. இந்தியாவுடைய நேஷ்னல் கேம் ஹாக்கியாக இருந்தாலும் இந்தியாவில் கிரிக்கெட் ரீச் ஆன அளவுக்கு ஹாக்கி ரீச் ஆகலைங்கிறது நிதர்சனமான உண்மை. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், செயற்கை நுண்ணறிவு தயார் நிலைக்கான திறன் மேம்பாட்டு திட்டம் எந்த அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டது? திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகம். இதோடைய ஹெட் யாரு? தர்மேந்திர பிரதான். இந்த ஏங்கிற வார்த்தையை கேட்காட்ட அன்னைக்கு நாள் முடியவே முடியாது.
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய விளம்பரத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்ட யார் சமீபத்தில் மறைந்தார்? பியூஷ் பாண்டே. இதுல வந்து நீங்கள் ரெண்டு கொஸ்டின் எடுத்துக்கலாம். ஒன்று, இந்திய விளம்பரத்தின் தந்தை அப்படின்னு வந்துச்சுன்னா பியூஷ் பாண்டே. அதே இது நவீன இந்திய விளம்பரத்தின் தந்தைன்னு வந்தால் பதம்சி. ரெண்டு கொஸ்டின் இருக்கு, மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. டென்த் கொஸ்டின், இந்தியாவின் முதல் நீருக்கடியில் சுரங்கப்பாதை கேரளாவின் எந்த இரண்டு இடங்களை இணைக்கும்? விபின் மற்றும் கொச்சி. அதாவது இந்தியாவுடைய first under water tunnel two point seven five கிலோமீட்டருக்கு ஆரம்பிக்க போகிறாங்க. இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து உங்களுடைய நினைவு திறனுக்கான ஒரு கொஸ்டின். இப்போ ஸ்க்ரீனில் ஒரு கொஸ்டின் வரும். இந்த கொஸ்டினுக்கு நீங்கள் கமெண்ட்ல எதையுமே பார்க்காம ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? Okay, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.